செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன் பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் ஐந்து நாட்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம்க்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எப்படி எழுதிருக்கீங்க, எந்த மாவட்டம் முதலிடம் பெறப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள், பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சொல்றீங்க, அட நீ வேற ஏன் ப்ரோ ரொம்ப ரொம்ப பயத்துல இருக்கிறோம், நீ வேற வந்து வெறிய கிளப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்றதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ பயப்படாதீங்கப்பா, ஓகேங்களா? பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் பேப்பர் கரெக்ஷன். டைம் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. காலையில ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே ப்ரிப்பேர் பக்காவா பண்ணியாச்சு. ஸோ ரிசல்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. மார்க்லாம் வந்து ஏற்றியாச்சு. ஸோ எல்லா ஒர்க்குமே வந்து ஃபினிஷ்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க். இப்போ கூட ரிசல்ட் வந்து வெளியிடலாம், பட் ஆனால் இன்னைக்கு கிடையாது. ஸோ மே ஆறாம் தேதி காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளாக எப்போது வேண்டுமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது. எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வருது, ஓகேங்களா? எல்லா விதமான கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக தான் வந்து வந்திருக்கு. ஸோ நல்ல எக்ஸாம் மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் பயப்படாதீங்க, பெருசாக பேனிக் ஆகாதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் மார்க்ஸ்லாம் வந்து அதாவது இருக்கக்கூடிய பாடங்கள்லாம் ரொம்பவே கரெக்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால வந்து நீங்கள் அதையுமே கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னே வந்து நான் சொல்லலாம். ஸோ நீங்கள் பயப்படே பயப்படாதீங்கப்பா. இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டு, எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது. ரிசல்ட்டு சொன்ன டேட்டில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் குறித்த நேரத்தில் குறித்த தேதியில் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மே ஆறாம் தேதினா இன்னைக்குன்னா மண்டே, இன்னைக்கு Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday, நாலு நாள் தான் இருக்கு இன்னும். ஸோ நான் அஞ்சு நாள்லேயே சொல்லியிருக்கிறேன், அதாவது கணக்குப்படி பார்த்தா. ஆனால் இன்னும் நாலு நாள்கள் தான் இருக்கு. நாள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கு. ஸோ பயப்படாதீங்க சில குட்டீஸ், எக்ஸாம்ஸ் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வரும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். சப்போஸ் ஒருவேளை எதனா ஒன்று ரெண்டு சப்ஜெக்டில் தெரியாமல் மார்க் கம்மி ஆயிடுச்சு, இல்லை ஒரு சொல்லக்கூடாது ஃபெயில் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விட்டீங்க அப்படின்னா அண்ட் நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? உடனே வந்து பேப்பர் கரெக்ஷன் பண்ணவங்க எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீடோட்டல் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்படியுமே எப்படி பார்த்தாலுமே பயப்பட தேவையில்லை, ஓகேங்களா? சிம்பிளாக அவ்வளோதான் வந்து சொல்ல முடியும். பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸ்லாம் இப்போவே பூமர் அட்வைசர்ஸ் வந்து இந்த டாக்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தள்ளி இருங்க. ஸோ எக்ஸாம் ரிசல்ட் தட்டுறோம் தூக்குறோம், ஓகேங்களா? இதே கான்செப்ட் தான். ஸோ இன்னும் நான்கு நாட்கள் மட்டுமே தேர்வு முடிவுகள் இருக்கிறது. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே.